வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளார். அவரது சீடராகிய காவி லட்சுமராசி எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை போதும், கால் மணி நேரம் முறையறிஞ்சு செஞ்சா, உள்ள உணவுகளை முறையறிஞ்சு சாப்பிட்டா நிச்சயமாக நீண்டாயில் அற்றால் அளவறிந்து உண்க. வள்ளுவர் சொல்லியிருக்காரு பாரு. அத்து உடம்பு பெற்றா நெடிது வைக்குமா, ரொம்ப காலத்துக்கு இருக்குமாமா. இந்த முடி சம்பந்தமா எல்லாம் கேட்குறாங்க. சித்தர்கள் காலத்துல இயற்கையோட இருந்து அந்த முறையா குளிச்சாங்க, சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க, தகுந்த உடம்பு வேலை செஞ்சாங்க. தலைமுடிக்கு வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் வச்சு குளிச்சாங்க, மூலிகை எண்ணெய், தினம் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாங்க. உள்ள நித்தம் ஒரு பருப்பு தான் போடுவாங்க. ஏழு நாளைக்கு ஏழு விதமான உணவுகளை தயார் பண்ணுவாங்க. அந்த முறையோடு இருந்ததுனால நூற்றுக்கு ஒரு ஆளுக்கும் கூட சொத்தை விழுகிறதோ நரமுடி விழுகிறதோ அதிசயமா இருக்கும். இளம் வயசுல இருக்கிறவங்களுக்கு முடி உதறத கம்மி பண்ணதுக்கு வழி இருக்கு. ஆனா எண்ணெய் மட்டும் தேய்ச்சிட்டு இருந்தா வழி இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னும் உணவுகளை கவனம் செலுத்தணும். சூடான உணவுகள், பித்தகாரமான உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா தலையில சூடுன்னா அடிமயிறு பலகீனமாகி விழுகும். பித்தம் தலைக்கேறினாலும் முடி நரைக்கும். சுத்தமான தேங்காய் எண்ணெயில ஒரு கால் லிட்டர் எண்ணெயில கருவேப்பிலை ஒரு மூணு ஈர்க்கு எடுத்து ஈர்க்கோட பொடி பொடியா பிச்சு போடுங்க. பிச்சு போட்டு போட்டு பன்னீர் ரோசா பூ ஒண்ணு பொடி பொடியா செடியிலேருந்து பிடுங்க, அளவான பூ இருந்தாலும் பொடி பொடியா பிச்சு. சுக்கிட்டு தர மணத்தக்காளி இலை ஒரே ஒரு இலை நல்லா அகலமா பொடி பொடியா பிச்சு போடுங்க. சோத்து கத்தாழ சோறு குமரி சோறுன்னு சொல்லுவோம். முள்ளை மட்டும் எடுத்துட்டு முள்ளை மட்டும் எடுத்துட்டு சோறோட பத்தையும் இருக்கும் பச்சையா, சும்மா அந்த அளவுக்கு இருந்தா போதும். பொடி பொடியா அதையும் நறுக்கி போட்டுருங்க. சீரகம் வேணும், அதிமதுரம் கொஞ்சம் உள்ள போடணும். போட்டுட்டு ரொம்ப குளுமை கொடுக்குற மாதிரி சுத்தமான சந்தனம், அப்படி இல்லை மாதுளை இலை ஒரு ரெண்டு மூணு இலை பொடி பொடியா பிச்சு போடுங்க. வாழைப்பட்டை அது அந்த அளவுக்கு பொடி பொடியா பிச்சு போடுங்க. அதுல கொய்யா கொழுந்து ஒரு அந்த அளவுக்கு பொடி பொடியா இதை மட்டும் சேர்த்து எண்ணெயில போட்டு கலக்கி வண்டு கட்டி துணி கட்டி எண்ணெய் கொஞ்சம் வெயில வச்சு வச்ச பிறகு எண்ணெய் சூடான வர வடை சட்டியில் ஊற்றி சூடு பண்ணுங்க. சூடு பண்றப்போ என்ன ஆகுன்னு சோத்து கத்தாழ போறதுனால வெடிக்க பார்க்கும். சன்னா வந்து ஜட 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 சத்தம் என்னன்னு கீழே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சதும் வடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு தினமும் அந்த எண்ணெயை காலையில உணவுக்கு முன்னால பத்தே பத்து சொட்டு உள்ளங்கையில விட்டு நக்கி சாப்பிடணும்.
செவ்வாய் வியாழன் ஞாயிறு வலது கையில் விட்டு நக்கி சாப்பிடு. திங்கள் புதன் வெள்ளி இடது கையில் விட்டு நக்கி சாப்பிடுங்க. அந்த எண்ணெயை தினம் தலைக்கு தேய்ச்சிட்டு வாங்க. ஜூடுகள் மாற மாற இளநரை இனிமேல் உருவாகாம இருக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கலாம். முடி நல்ல ஒளியோடு இருக்கும். முடி உதிர்றது ரெண்டு நாளைக்கு உதிரும். ஏன்னா இத்தனை நாள் சேத்தா வட வடான்னு இருக்குன்னா உதிரும். உதிர்ந்த இடத்துல முடி முளைக்கும். முயற்சி பண்ணி பார்ப்போம். ஏன்னா தீர்க்கமா நான் சொல்றது பல பேருக்கு பயனளிச்சிருக்குது. அதனால கடைப்பிடிங்க. பாரம்பரிய தலைவலி இருந்தாலும் எடுக்கும், கண்ணு பூச்சி கட்டின மாதிரி இருந்தாலும் எடுக்கும், காதுல சத்தம் வந்தாலும் எடுக்கும், தொண்டையில கபம் கட்டினாலும் எடுத்துடும், தொண்டை வரவரப்பு எடுக்கும். நன்றி, வணக்கம்.